நாளைய கியாமத்திலே கூட ஒரு பெண் 4 பேர்களை நரகத்திலே போடுவதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றார். கியாமத்திலே நாம் பெரிய அமலோடு போவோம், இபாதத்துகளோடு போவோம். அந்த நேரத்திலே எம்முடைய மனைவி ஒரு பெண்மணி அங்கே சொல்லுவாள், யா அல்லாஹ், என்னுடைய கணவன் உலகத்திலே வாழுகின்ற பொழுது எனக்கு அழகான வீடு, அழகான வாகனம், நகை நட்டுகள், அதிகமான உடுப்புகள், வகை வகையான உடுப்புகள் எல்லாம் வாங்கி தந்தாரு, நல்ல சாப்பாட்டுக்கு தாராளமான வசதி ஏற்பாடு செய்திருந்தார், எனக்கு எதுவுமே குறை வைக்கவில்லை ரப்பே. ஆனால் எனக்கு தீன தரையில்ல, மார்க்கத்தை தரையில்ல, தொழுகையும் பக்கம் தொழுகை இல்லாம தூங்கினேன், தஹஜ்ஜத் இல்லாம தூங்கினேன், வீட்டில குர்ஆன் இருக்கல்ல, வீட்டில அமல்கள் செய்ய என்ன உற்சாகப்படுத்தல்ல, ஆர்வப்படுத்தல்ல, நான் கண்ட மாதிரி கண்டவர்களோடெல்லாம் கதைச்சு கொண்டிருந்தேன், தலையை திறந்து போட்டுக் கொண்டிருந்தேன். இந்த கட்டத்தில ஏந்த மாப்புல, ஏந்த கணவன் எனக்கு நல்லது சொல்லி தந்திருந்தால் இது ஆபத்து, இது கெடுதி, இது ஹராம், இதை செய்யக்கூடாது, இவர்களோடு பேசக்கூடாது என்றெல்லாம் எனக்கு கட்டுப்பாடுகள் விதித்து உபதேசம் செஞ்சிருந்தால், நல்லவைகளை சொல்லி தந்திருந்தால் நான் அன்று என்னை பாதுகாத்திருப்பேன். இன்று நான் நரகத்துக்கு போகக்கூடிய கடைசி கட்டத்திலே வந்திருக்கிறேன் ரப்பே, ஏந்த கணவன் தான் காரணம், ஏந்த கணவன் நல்லதை சொல்லித்தரில்ல, இந்த கணவனை நாளைய கியாமத்தில் மாட்டி கொடுத்துருவார். அதே போல ஒரு பெண்மணி தகப்பனை மாட்டி கொடுத்துருவார். யா அல்லாஹ், என் வாப்பா, என் தகப்பன், என் பேரண்ட்ஸ் எனக்கு சொல்லி தரல, இப்படியாக நடக்க வேண்டும் என்று சொல்லி தந்திருந்தால் அன்றைக்கு நான் தொழுதிருப்பேன், அமல் செஞ்சிருப்பேன், ஹராமான செயல்களில் ஈடுபட்டிருக்க மாட்டேன். அவர் தான் போன வாங்கி தந்தாரு, அதை போன வந்து அதனுடைய ஆபத்து எனக்கு விளங்கப்படுத்தல என்றெல்லாம் தகப்பனை மாட்டி கொடுத்துருவார். அதே போல சகோதரனை, தன்னுடைய சகோதரனை மாட்டி கொடுத்துருவாரு. யா அல்லாஹ், இவர் பெரிய படிச்சவராக இருந்தாரு, தீன் உள்ளவராக இருந்தாரு, மார்க்க பணிகளில் ஈடுபட்டாரு, எனக்கு அன்றைக்கு சொல்லியிருந்தால் இது ஹராம், இது செய்யக்கூடாது என்று சொல்லியிருந்தால் நிச்சயமாக நான் என்ன பாதுகாத்திருப்பேன் என்று. அன்புக்குரியவர்களே, ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனை, தன்னுடைய தகப்பனை, தன்னுடைய மகனை, தன்னுடைய சகோதரனை நாளைய கியாமத்தில மாட்டி கொடுத்துட்டு அவள் தப்பிக்கொள்வாள். மற்றவர்கள் பெரிய அமலோடு இபாதத்தோடு இருந்தாலும் மற்றவர்கள் நரகம் போக வேண்டிய கட்டம் ஏற்படும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து, எங்களால் ஏந்த தௌவா பணிகளை, நல்ல விஷயங்களை எங்களுடைய மனைவிக்கு, எங்களுடைய சகோதரிகளுக்கு, எங்களுடைய தாய்மார்களுக்கு எத்தி வைப்போம் என்றால் நிச்சயமாக சமூகத்திலே நல்ல பல விடயங்கள் ஏற்படும் என்பதை நாம் அவர்களும் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே.